Thanigai நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று கிடையாது உருவானது. 36 வருஷம் கம்பெனி இது.
இன்னைக்கு கூடுவாஞ்சேரி சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
இந்த இடத்துல வந்து சைட் ரொம்ப பிரம்மாண்டமா போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே திருப்பூர் முருகன் கோயில் இருக்கு.
ஸோ பஸ் விட்டு இறங்கினா ஒரு 200 மீட்டர் கூட கிடையாது நம்ம சைட்டு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு 200 மீட்டரில் நம்ம சைட் போட்டிருக்கோம்.
வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு. காலேஜ்லாம் வந்து நம்ம இடத்துல இருந்து பக்கம் தான் நமக்கு. அது இல்லாமல் நம்ம வீடும் கட்டி தரோம். அது ஒரு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மோர் தென் வந்து ஒரு 75 ஏக்கர்ஸ் இருக்கிறதுனால பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு பெரிய பிக் டவுன்ஷிப்பு.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே நம்மளுக்கு நியர்பை தான் இருக்கு.
இப்போதைக்கு சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டிலே வந்துட்டு most happening place of real estate வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி திருப்போரூர் ரோடு தான்.
ஸோ பெரிய கேட்டட் கம்யூனிட்டியா இந்த சைட் வரப்போகுது. டிடிசிபி அப்ரூவ்ட் வித் ரெராவோட, தார் ரோடோட, உங்களுக்கு பாருங்க சுத்தி வீடோட இருக்கு.
இங்க வந்து ராக்கெட் வேகத்துல லேண்ட் ரேட் ஏறிக்கிட்டு இருக்கு. அதோட இந்த இடத்துக்கு ஒரு பெரிய வசதி என்னன்னா, புதுசாவே பக்கத்திலேயே 3 வீடு கட்டியிருக்காங்க. இப்ப நாளைக்கே வீடு கட்டிட்டு குடி வர்றதுக்கு வேண்டிய வசதி இந்த லே அவுட்ல இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.